வானவர் வியந்த மன்னனின் மாண்பு.
வணக்கம் நண்பர்களே. கடந்த பாடல்ல நம்ம தசரத பேரரசர் ஒரு அற்புத மண்டபத்துக்குள்ள நுழைஞ்சார்னு பார்த்தோம். கம்பீரமா அவர் அடியெடுத்து வச்சார். இப்போ அப்படிப்பட்ட மண்டபத்துல அவர் அமர்ந்த அந்த சிங்காதனத்தின் கம்பீரத்தையும் அதை வானத்துல இருந்து பார்த்த தேவ தூதர்களோட வியப்பையும் தான் கம்பர் நமக்கு சொல்ல போறார். கேட்டு பாருங்க.
தூய மெல் அரியணைப் பொலிந்து தோன்றினான். சேய் இரு விசும்பிடைத் திரியும் சாரணர். நாயகன் இவன்கொல் என்று அயிர்த்து. நாட்டமோர் ஆயிரம் இல்லை என்று ஐயம் நீங்கினார்.
அடடா, கம்பர் ஒரு காட்சியை நமக்கு அப்படியே கண் முன்னாடி நிறுத்துறார் பாருங்க. முதல்ல தூய மெல் அரியணை பொலிந்து தோன்றினான். என்ன அருமையான வரி! தசரத பெருமன்னன் ஒரு சிங்காதனத்துல பொலிவோட, அதாவது ஒரு பேரொளியோட காட்சி கொடுக்கிறார். அந்த அரியணை எப்படிப்பட்டது? தூய மெல் அரியணை, தூய்மையான அதே சமயம் மென்மையான அந்த சிங்காதனம் அவரோட கம்பீரத்துக்கு மேலும் மெருகூட்டி அவர் உட்கார்ந்திருக்காருன்னு சொல்றதை விட பொலிந்து தோன்றினான், அப்படியே ஒளியோட அவர் அங்கே வெளிப்பட்டார்னு சொல்றார் கம்பர். அந்த அளவுக்கு அவர் ஒரு தெய்வீகமான தோற்றத்துல இருந்தாராம். அப்ப வானத்துல சேய் இரு விசும்பிடை திரியும் சாரணர். சேய் இரு விசும்பு அப்படின்னா உயர்ந்த பரந்து விரிந்த ஆகாயம். அந்த பெரிய வானத்துல திரியும் சாரணர். இங்க அங்கன்னு திரியக்கூடிய சாரணர்கள்னு ஒரு வகை தேவதூதர்கள் இருக்காங்க. அவங்க உலகத்துல நடக்கிற விஷயங்களை எல்லாம் ஆராய்ஞ்சு தேவர்களுக்கு தகவல் சொல்லக்கூடியவங்க. அப்படியே பறந்துட்டு இருக்காங்க. அப்போ அவங்க கண்ணில் படுது இந்த தசரத பேரரசர் அந்த அரியணையில அமர்ந்திருக்கும் காட்சி. எவ்வளவு பிரம்மாண்டமா இருந்தா வானத்துல இருந்து பார்க்கிறவங்களுக்கு தெரியணும். அவங்களுக்கு என்ன தோணுதுன்னா, நாயகன் இவன் கொல் என்று அயிர்த்து. நாயகன் அப்படின்னா தலைவன். அவங்களுக்கு தலைவன் யாரு? தேவர்களுக்கு தலைவன் இந்திரன். அடடா, இவன் கொல், இவன்தானோ நம்ம தலைவன் இந்திரன் அப்படின்னு ஒரு சந்தேகம். தசரதனோட அழகு, கம்பீரம், செல்வம், அதிகாரம் எல்லாமே இந்திரனுக்கு இணையானதுன்னு கம்பர் முன்னாடியே சொல்லியிருக்காரு. அதனால இவ்வளவு பேரொளி வீசுற இவன் பூமியில இருக்கிற அரசனாக இருக்க முடியாது, இது நம்ம இந்திரன் தாண்டான்னு சந்தேகப்படுறாங்க. பாருங்க, ஒரு மனிதனை தேவர்கள் தலைவன் இந்திரனோட ஒப்பிட்டு உயர்த்தி பேசுறார் கம்பர். இதுதான் கம்பரோட கவித்திறன். ஆனா அந்த சந்தேகம் அப்படியே நிற்குமா? நிக்கல. நாட்டம் ஓர் ஆயிரம் இல்லை என்று ஐயம் நீங்கினார். கண்கள், நாட்டம்னா கண்கள், ஓர் ஆயிரம், ஆயிரம் கண்கள். இந்திரனுக்கு ஒரு சாபத்தால் அவனோட உடம்பு முழுக்க 1000 கண்கள் இருக்கும்னு ஒரு கதை உண்டு.
தசரதனோட உடம்பு முழுக்க 1000 கண்கள் இல்ல, ரெண்டே கண்கள் தான் இருக்குன்னு பார்த்ததும் அவங்களுடைய ஐயம் நீங்கினார். சந்தேகம் அப்படியே போயிருச்சாம். இவன் இந்திரன் இல்லை, இந்திரனைப் போலவே இருந்தாலும் 1000 கண்கள் இல்லாததால இவன் இந்திரன் இல்லைன்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. பாத்தீங்களா, கம்பர் எவ்வளவு அழகா தசரதனோட பெருமையையும் தேவர்களுக்கு அவன் எப்படி தெரிந்தான் என்பதையும் ஒரே ஒரு சின்ன அடையாளத்தை கொண்டு தெளிவுபடுத்துறார். இது சாதாரண மனிதர்கள் எழுதக்கூடிய கவிதை இல்லைங்க. ஒரு காட்சியை, ஒரு உணர்வை, ஒரு வியப்பை, ஒரு சந்தேகத்தை, அதன பிறகு ஒரு தெளிவை, அத்தனையும் வெறும் 4 வரிகள்ல, அதுவும் அழகு தமிழில வடிச்சு கொடுத்திருக்கிறார் நம்ம கவி சக்கரவர்த்தி கம்பர். அடுத்த பாடல்ல இப்படிப்பட்ட தசரதன் முன்னால ஒரு மகா சக்தி வாய்ந்த முனிவர் வந்து நிற்கிறார். அவர் யார், அவர் ஏன் வர்றார், பொறுத்திருந்து கேட்போம். தசரத பேரரசரின் அழகு, ஆற்றல், ஆட்சி சிறப்பு இவற்றுக்கு விண்ணவர் கூட வியக்கும் வகையில் கம்பர் ஒரு அற்புத ஓவியத்தை வரைந்திருக்கிறார். அவரோட பெருமைகளை சொல்ல சொல்ல நம்ம மனசுக்குள்ள ஒரு விதமான பிரமிப்பு ஏற்படுது இல்லையா? அடுத்த பாடல்ல இதை விட பெரிய ஒரு காட்சிக்கு நம்ம தயாராகலாம்.